தீராத கவலை, நீங்காத துயரம்னு உங்க வாழ்க்கை ஒரு பெரிய இருட்டுக்குள்ள போன மாதிரி உணர்றீங்களா? ஒவ்வொரு நாளும் விடியுது, ஆனா உங்க மனசுக்குள்ள இருக்கிற இருள் மட்டும் விலகவே மாட்டேங்குதா? யாரிடம் சொல்றது, எங்கே போறதுன்னு தெரியாம தனிமையில தவிக்கிறீங்களா? ஒருவேளை இதுக்கான வழிகாட்டி நீங்க தினமும் பார்க்கிற திருமறையிலேயே மறைஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அது வெறும் வார்த்தைகள் இல்லைங்க. உங்க ஆன்மாவுக்குள்ள ஒரு ஒளியேத்தி உங்க பாதைய பிரகாசமாக்கப் போற ஒரு அற்புதம். இன்னைக்கு அந்த அதிசயத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம். வாழ்க்கையோட கடுமையான இருட்டுல சிக்கித் தவிச்ச ஒரு மனுஷனோட கதையையும், திருக்குரானோட ஒரு குறிப்பிட்ட சூரா எப்படி அவர் வாழ்க்கையில ஒரு பிரகாசமான விளக்கா ஒளி ஏத்துச்சுன்னும் விரிவா காணப் போறோம். வாங்க, அந்த ஒளி பயணத்தில நாமளும் சேர்ந்து பயணிப்போம். கவலை, கடன், குடும்பப் பிரச்சனை என்று எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பாரமாய் உங்கள் நெஞ்சை அழுத்துகிறதா? நமது பிரார்த்தனை கேட்கப்படவில்லையோ, நாம் கைவிடப்பட்டு விட்டோமோ என்ற ஒரு விரக்தி உங்களைச் சூழ்ந்திருக்கிறதா? இந்த உணர்வு உங்களுக்கு பரிச்சயமானால் இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கானது. ஏனெனில் இன்று நாம் பேசப்போகும் இந்த அத்தியாயம் விரக்தியின் உச்சத்தில் இருந்த ஒருவரின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிய ஒரு இறை ஒளிக்கீற்று. ஒரு வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை முடிந்து அனைவரும் சென்ற பிறகும் அவர் பள்ளிவாசலின் ஒரு மூலையில் அமர்ந்திருந்தார். அவர் மனது பாரமாக இருந்தது. எழுந்திருக்க மனமில்லாமல் அப்படியே தரையை பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது இமாம் சிலருடன் பேசிக் கொண்டிருந்தது அவர் காதில் விழுந்தது. அவர்கள் குரானின் ஒரு சூறாவை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். சூரா அந்நூர், அதன் அர்த்தம் ஒளி. அந்த சூறாவை ஆழமாக ஓதிப் பார்த்தால் உள்ளத்தில் ஒரு வெளிச்சம் பிறக்கும். அல்லாஹ்வே தன்னை வானங்கள் மற்றும் பூமியின் ஒளி என்று அதில் சொல்கிறான் என்று இமாம் சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த வார்த்தை அந்நூர், ஒளி, அவருடைய இதயத்தில் ஒரு மணி போல் ஒலித்தது. ஒளியா? இப்போது என் வாழ்க்கையில் அதுதானே இல்லை. இருட்டில் மூழ்கிக் கிடக்கிற எனக்கு ஒளியைப் பற்றி பேசும் ஒரு சூறாவா என்று அவருக்குள் ஒரு சின்ன ஆர்வம் பிறந்தது. வீட்டுக்கு வந்ததும் வழக்கம் போல விரக்தியுடன் அமராமல் ஏதோ ஒரு உந்துதலில் திருக்குரானை எடுத்தார். தூசி படிந்திருந்த அந்த பிரதியைத் திறந்து பொருளடக்கத்தில் அந்த அத்தியாயத்தை தேடினார். அத்தியாயம் 24, சூரா அன்-நூர். அதன் பொருள் ஒளி. அந்த பெயரே அவருக்கு ஒருவிதமான ஆறுதலைக் கொடுத்தது. பெரிய எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாமல் ஒரு சின்ன நம்பிக்கையுடன் அந்த சூறாவை ஓத ஆரம்பித்தார். அந்த நிமிடம் தன் வாழ்க்கையையே மாற்றப்போகும் ஒரு பயணத்தை தான் நாம் ஆரம்பிக்கிறோம் என்று அவருக்குத் தெரியாது. அது விரக்தியின் இருட்டிலிருந்து இறைவனின் பிரகாசமான ஒளிக்குப் போகும் ஒரு பயணம். சூராவின் ஆரம்ப வசனங்கள் சமூக ஒழுக்கங்களையும் சட்டங்களையும் பற்றி பேசின.
அவதூறு பேசுவதன் தீமை, கற்பின் முக்கியத்துவம், அடுத்தவர் வீட்டிற்குள் நுழையும்போது அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் என்று ஒவ்வொரு வசனமும் சமூக வாழ்க்கையில் வரும் குழப்பங்களுக்கு தீர்வாக இருந்தது. இதை படிக்க படிக்க அவர் தன்னைச் சுற்றியுள்ள பிரச்சனைகளைப் பற்றி யோசிக்க ஆரம்பித்தார். தன் குடும்பத்தில், தன் சமூகத்தில் வரும் பல பிரச்சனைகளுக்குக் காரணம் இது போன்ற ஒழுக்கங்களை பின்பற்றாததுதான் என்று அவர் உணர ஆரம்பித்தார். அது வெறும் சட்டங்களாகத் தெரியவில்லை. அமைதியான ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு இறைவன் காட்டும் வழியாகத் தெரிந்தது. அவர் தொடர்ந்து ஓதிக்கொண்டே வந்தார். அப்போது அந்த அதிசயமான வசனத்தை அவர் அடைந்தார். சூரா அந்நூரின் 35வது வசனம். ஆயத் அந்நூர், ஒளிவசனம். அல்லாஹ் வானங்கள் மற்றும் பூமியின் ஒளி ஆவான். அவனுடைய ஒளிக்கு உவமையாவது அதனுள் ஒரு விளக்கு வைக்கப்பட்டிருக்கும் ஒரு மாடம் போன்றதாகும். அவ்விளக்கு ஒரு பளிங்குக் கண்ணாடியில் இருக்கிறது. அந்த கண்ணாடி பிரகாசமான ஒரு நட்சத்திரத்தைப் போன்றது. அது பாக்கியம் பெற்ற ஜைத்தூன் மரத்தின் எண்ணெயால் எரிக்கப்படுகிறது. அது கிழக்கையும் சேர்ந்ததல்ல, மேற்கையும் சேர்ந்ததல்ல. அதன் எண்ணெய் நெருப்பு அதனைத் தொடாவிட்டாலும் தானாகவே ஒளி வீசக்கூடியதாக இருக்கிறது. ஒளிக்கு மேல் ஒளி. அல்லாஹ் தான் நாடியவரை தன் ஒளியின் பக்கம் வழிநடத்துகிறான். அல்லாஹ் மனிதர்களுக்கு உவமைகளை கூறுகிறான். மேலும் அல்லாஹ் சகல பொருட்களையும் நன்கறிந்தவன். இந்த வசனத்தை படித்ததும் அவருக்கு உடலெல்லாம் சிலிர்த்துப் போனது. அவர் மனதில் அதுவரை உணராத ஒரு பேரமைதி வந்தது. அந்த உவமையின் ஆழம் அவரை பிரமிக்க வைத்தது. அறிஞர்கள் இந்த உவமையை எப்படி விளக்குகிறார்கள் என்று அப்புறமாக படித்துப் பார்த்தபோது அவர் கண்கள் கலங்கிவிட்டன. அந்த மாடம் ஒரு விசுவாசியின் இதயம். அந்த விளக்கு இறை நம்பிக்கையும் குர்ஆனின் வழிகாட்டுதலும். அந்த பளிங்கு கண்ணாடி அந்த இதயத்தின் தூய்மை. அந்த எண்ணெய் இறைவனிடமிருந்து வரும் அருள். நெருப்பு படாமலேயே ஒளி வீசும் அந்த எண்ணெய் போல ஒரு தூய இதயம் இறை வழிகாட்டுதலைப் பெற்றதும் தானாகவே பிரகாசிக்க ஆரம்பிக்கிறது. அதுதான் ஒளிக்கு மேல் ஒளி. அப்போதுதான் அவருக்கு புரிந்தது. அவர் தேடிக் கொண்டிருந்த வெளிச்சம் எங்கோ வானத்தில் இல்லை. அது தனக்குள் தன் இதயத்தில் ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கு என்று புரிந்து கொண்டார். அந்த விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுவது இறைவனின் வார்த்தைகளும் வழிகாட்டுதலும் தான். தன் இதயம் இத்தனை நாளாக இருண்டு கிடந்ததற்குக் காரணம் இந்த தெய்வீக ஒளியை அவர் அனுமதிக்காததுதான் என்று உணர்ந்தார். அன்றிலிருந்து சூரா அந்நூரை ஓதுவதை அவர் வழக்கமாக்கிக் கொண்டார். ஒவ்வொரு முறை ஓதும்போதும் அந்த ஒளி வசனத்தை திரும்பத் திரும்ப ஓதி அதன் பொருளைச் சிந்திப்பார். மெல்ல மெல்ல ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அவர் மனதிலிருந்த பயமும் பதற்றமும் அறவே நீங்கியது. இதயம் அமைதியானது.
பிரச்சனைகள் அப்படியேதான் இருந்தன. ஆனால் அதை எதிர்கொள்ளும் தைரியமும் தெளிவும் அவருக்குள் வந்தது. முன்பு என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தவர் இப்போது ஒவ்வொரு சிக்கலுக்கும் என்ன தீர்வு என்று நிதானமாக யோசிக்க ஆரம்பித்தார். அவர் பேச்சில் கனிவு வந்தது. குடும்பத்தில் எல்லாரிடமும் பொறுமையாக பழக ஆரம்பித்தார். அவரை விட்டு விலகிப் போனவர்கள் கூட அவரிடம் ஏற்பட்ட இந்த மாற்றத்தை பார்த்து மெல்ல மெல்ல நெருங்கி வர ஆரம்பித்தார்கள். அவருடைய வாழ்க்கையில் நடந்தது ஏதோ மேஜிக் இல்லை. அது ஒரு ஆன்மீக மாற்றம். சூரா அன்-நூர் அவருக்கு என்ன செய்தது? முதலில் அது அவருக்கு வழிகாட்டியது. ஆம், quran ஒரு வழிகாட்டி. இந்த சூரா சமூகத்திலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எப்படி நேர்மையாக வாழ்வது என்று கற்றுக் கொடுத்தது. எப்போது ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் இறைவனின் சட்டங்களை பின்பற்ற ஆரம்பிக்கிறானோ, அப்போது அவன் வாழ்க்கையில் வரும் பல சிக்கல்கள் தானாகவே தீர்ந்துவிடும். அடுத்து அது அவர் உள்ளத்தை ஒளிரச் செய்தது. ஆயத் அன்-நூர் இறைவனுடன் தனக்கு இருக்கும் தொடர்பை அவருக்கு உணர்த்தியது. தான் தனியாக இல்லை, வானங்கள் மற்றும் பூமியின் ஒளியான அல்லாஹ் தன்னுடன் இருக்கிறான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையை அது கொடுத்தது. இந்த நம்பிக்கைதான் உலகத்தின் மிகப்பெரிய இருட்டையும் விரட்டி அடிக்கும் சக்தி வாய்ந்தது. அது மட்டுமல்லாமல் அது அவருக்கு பாதுகாப்பை கொடுத்தது. இஸ்லாமிய பெரியவர்களும் அறிஞர்களும் இந்த சூராவை தொடர்ந்து ஓதி வருபவர்களுக்கு கிடைக்கும் நன்மைகளைப் பற்றி சொல்லியிருக்கிறார்கள். இந்த சூராவை ஓதுவது தீய எண்ணங்கள், வீண்பழி, சமூக தீங்குகளிலிருந்து ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் ஒளியில் வாழும் ஒருவரை இருட்டின் சக்திகள் எப்படி தீண்ட முடியும்? அல்லாஹ்வே குரானில் இந்த சூராவுக்கு ஒளி என்று பெயர் வைத்திருக்கிறான் என்றால் அதன் மகிமையை நாம் யோசித்துப் பார்க்க வேண்டும். அது வெறும் எழுத்துக்களின் தொகுப்பு இல்லை. அது இருண்ட இதயங்களை உயிர்ப்பிக்கும் ஒரு தெய்வீக சக்தி. விரக்தியின் ஆழத்திலிருந்து ஒரு மனிதனை தூக்கி நம்பிக்கையின் சிகரத்தில் நிறுத்தும் ஒரு கயிறு. அவருடைய வாழ்க்கையில் முன்பு இருட்டு மட்டும்தான் இருந்தது. இப்போது சூரா அன்-நூரின் ஒளியால் அவருடைய இதயம் பிரகாசமானது. அந்த பிரகாசத்தில் அவருடைய பாதையும் தெளிவாகத் தெரிந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைவதற்கான வழி பிறந்தது. தொழிலில் புது வாய்ப்புகள் வந்தன. குடும்பத்திலும் நிம்மதி திரும்பி வந்தது. இது எல்லாமே அவர் அந்த இறைவனின் ஒளியை தன் இதயத்தில் அனுமதித்ததால் நடந்த அற்புதம்.